கர்ணனின் கவச குண்டலங்கள் யாராலும் அழிக்க முடியாததற்கும் ஊடுருவ முடியாததற்கும் மிக முக்கிய காரணம் அவற்றின் தெய்வீக தோற்றமாகும். உங்கள் அனைவருக்கும் தெரியும் கர்ணன் எவ்வளவு பெரிய மாவீரன் என்று. அப்படிப்பட்ட கர்ணனை உங்களுக்கு பிடிக்கும் என்றால் இந்த பதிவை லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். கர்ணன் சூரிய பகவானின் மகன். சூரியன் தனக்கு நிகரான ஒளியுடனும் சக்தியுடனும் கர்ணன் இருக்க வேண்டும் என்பதற்காக தன் சொந்த சக்தியின் ஒரு பகுதியையே கவசமாகவும் குண்டலமாகவும் அளித்தார். சூரியனை எப்படி யாராலும் அழிக்க முடியாதோ அதே போல சூரியனின் சக்தியால் உருவான இந்த கவசத்தையும் யாராலும் அழிக்க முடியாது. மற்ற வீரர்களுக்கு கவசம் என்பது உடலுக்கு மேலே அணியக்கூடிய ஒரு பாதுகாப்பு கருவி மட்டுமே. ஆனால் கர்ணனுக்கோ அது அவனது உடலின் ஒரு பகுதியாகவே பிறந்தது. இது இயற்கையாகவே அவனது உடலில் ஊறியிருந்ததால் எந்த ஆயுதத்தாலும் அதை பிளக்க முடியவில்லை. அந்த கவசமும் குண்டலமும் கர்ணனின் உடலில் இருக்கும் வரை அவனுக்கு மரணம் என்பதே கிடையாது. தேவலோகத்தின் மிகச்சிறந்த ஆயுதங்களான இந்திரனின் வஜ்ராயுதம் அல்லது சிவனின் பாசுபதாஸ்திரம் போன்றவற்றால் கூட கர்ணனை கொல்ல முடியாது. அதனால்தான் குருட்சேத்திர போரில் கர்ணனை கொல்வது அர்ஜுனனுக்கு சாத்தியமற்றதாக இருந்தது. இந்த காரணத்தால் தான் போரில் கர்ணனை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்த இந்திரன், அர்ஜுனனின் தந்தை, ஒரு ஏழை அந்தணர் வேடத்தில் வந்து கர்ணனிடம் தானமாக அந்த கவச குண்டலங்களை கேட்டார். தர்மவானான கர்ணன் அது தன் உயிருக்கு ஆபத்து என்று தெரிந்தும் கத்தியால் தன் உடலை கிழித்து அவற்றை தானமாக கொடுத்தார். போரிட்டு அழிக்க முடியாத மாவீரன் கர்ணன் என்று தெரிந்துதான் கிருஷ்ணரே சூழ்ச்சியின் மூலம் கர்ணனை வதம் செய்ய வைத்தார்.